அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. நம்ம யார் மேலாவது அதிக பொறாமப்படுறோமா, இல்லை யார் மேலே ரொம்ப கோவப்படுறோமா அப்படின்றவங்க வந்து இந்த காணொலி வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். யார் மேலேயும் பொறாமப்படாமல் அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லார்கிட்டையும் வந்து அன்பை செலுத்தணும் அப்படின்றது தான் வந்து இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறது. அன்னைக்கு காலையில் ஒரு காணொலி பார்த்தேங்க. ஒருத்தர் வந்து வேகமாக காரில் வந்து வராரு. வந்துட்டு கார்ல இருந்து இறங்கி ஒரு மேம்பாலத்துல எதுக்கி குதிச்சாரு, எகிரி குதிச்சாரு. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு நிமிடம் கூட ஆகலை. அவர் வந்து நின்றாரு, போனாரு, எகிரி குதிச்சாரு. ஒரு செகண்டு கூட யோசிக்கல. அவர் ஒரு செகண்டு கூட யோசிக்காம தற்கொலை பண்றாரு அப்படின்னா அவர் மனசுக்குள்ள எவ்வளோ வேதனைகள் இருந்திருக்கணும். எதை பத்தியும் சிந்திக்காம அது வாழ்றதை விட சாகிறது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டாரோ அப்படின்ற மாதிரியான எனக்கு ஒரு பயங்கர கஷ்டம். அந்த வீடியோ பார்த்ததுல என்னால மீண்டு வர முடியல. நம்ம அடுத்த நிமிடங்கள் நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத மட்டும் நான் உறுதியா அந்த காணொலி மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இருக்கிற வரைக்கும் எல்லோருடைய அன்பை செலுத்தணும் அப்படின்றது தான் நான் மிக முக்கியமா எதிர்பார்க்கறதும் இது இது நம்புறதும் கூட. ஏன்னா எவ்வளோ நாள் இருப்போம், என்ன பண்ண போறோம்லாம் தெரியல. ஆனா எங்களுக்கு புதுசா ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஒருத்தரோட இறப்பு இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய வேதனைங்கிறது தான் நான் சொல்றேன். யாருமே வந்து தற்கொலை என்கிற எண்ணத்திற்கு போகக்கூடாது. அப்படி தற்கொலை எண்ணம் இருக்குது, தற்கொலை எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா தயவு செய்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வேறொரு இடத்துக்கு வேறொரு டிராவல் பண்ணி பயணப்படுங்க. வேற ஒரு விஷயத்தை தேடி போங்க. அந்த தற்கொலை எண்ணம் வந்து போகும். தயவு செய்து உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரெஷர், எந்த இடத்துல உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாயிட்டு இருக்கோ, எந்த இடத்துல வலிகள் அதிகமாயிட்டு இருக்கோ அங்க நின்றுட்டே இருந்தாதான் நமக்கு வந்து இந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். உங்களுக்கு வந்து தற்கொலை எண்ணம்னா அரசாங்கமே வந்து ஒரு எண் கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்க பேசிங்க அப்படின்னா உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. இந்த உலகத்துல தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு ஒண்ணுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு இருக்கு. யாருமே வந்து வாழ்க்கையில வந்து வலிகளோட துயரங்களோட துன்பங்களோட பயணப்படாதவர்கள் ஒருத்தருமே கிடையாது இந்த உலகத்துல. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில வலிகள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, காயங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி தற்கொலை முடிவு வந்து எடுக்கவே கூடாது. அந்த அவர் வந்து கார்ல வந்து இறங்கிட்டு அவருக்கு வந்து என்ன இல்லாம போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? கார் இருக்கும், பங்களா இருக்கும், பெரிய பணக்காரரா இருந்திருப்பாரு. எல்லாமே இருந்து அவருக்கு என்ன இல்லாம போச்சு அப்படின்னா அவரோட குறைய கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டாங்களோ, அவரோட வழிகளை சொல்றதுக்கு காது கொடுத்து கேட்பதற்கு ஆளு ஆள் இல்லாம போயிட்டாங்களோ அப்படின்றதான் வந்து தோணுது. நம்ம வந்து பணம் சம்பாதிக்கோம், வீடு, காரு, பங்களா எல்லாத்தையும் வாங்குறதுக்கு ஓடிட்டே இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி அன்பை சம்பாதிக்கணுங்கிறது தான் நான் இந்த காணொலியில தெரிஞ்சுக்கிறது. அன்பு மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வா இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துச்சு, தற்கொலை பண்ற எண்ணங்கள் வந்துச்சுன்னா கீழே ஸ்க்ரோலில் வந்து நம்பர் இருக்கு. அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உடனே நீங்க பேசி அந்த எண்ணத்துல இருந்து வெளிவரது தான் நான் இந்த காணொலியில தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்களை மதி.